நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பதிவு எடுக்கப்பட்ட இடம் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிற போட் ஹவுஸ். இந்த போட் ஹவுஸ்லேருந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஐலாண்டுக்கு போகிறோம். இந்த கடல் பரப்பை கல்ஃப் ஆஃப் மன்னார் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஆமாங்க, மன்னார் வளைகுடா. இந்த ராமேஸ்வரம் பக்கத்தில் கிட்டத்தட்ட இருபத்தோரு தீவுகள் அமைஞ்சிருக்கு. இதை வந்து நேஷனல் மரைன் பார்க் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த இருபத்தோரு தீவுகளில் ஒரு தீவுக்கு மட்டும் டூரிஸ்ட்டுக்கு அக்சஸ் இருக்கு. அந்த தீவுடைய பேர் குறுசடை தீவு. இந்த தீவை சுற்றி முழுவதும் கோரல் ரீஃப்ஸ், அவங்க பவளப்பாறைகள்னாலே நிறைந்தது. பவளப்பாறைகளை பற்றி உங்களில் நிறைய பேருக்கு நல்லா தெரியும். இந்த பவளப்பாறைகள் அதிகமாக இருக்கிற இடத்துல கடல்வாழ் உயிரினங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். மேலை நாடுகளில் பவளப்பாறைகள் கம்மியான கடல் பகுதியில் அவங்களே செயற்கையாக பவளப்பாறைகளை உருவாக்குவாங்க. அந்த லெவலுக்கு மீன்களுடைய உற்பத்திக்கு இந்த பவளப்பாறைகள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரியான காரணங்களுக்காக இந்த இடத்த ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டும் நம்மளுடைய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் ரொம்ப கவனமாக கையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல டால்ஃபின்ஸையும் அவ்வப்போது பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொன்னாங்க. போட்டில் கொஞ்ச நேரம் பயணம், லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டு ரொம்ப சேஃபாக இந்த ஐலாண்டை ரீச் பண்ணோம். இந்த ஏரியாவுடைய கடல் தண்ணியை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா கிறிஸ்டல் கிளியராக பார்க்குறதுக்கு இந்த பீச் வந்து உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும். இந்த தீவோட நிலப்பரப்பு வெண்மையான மணல்களாக காணப்படும். இது பார்க்குறதுக்கு இன்னும் அட்ராக்ஷனாக இருக்கும். இந்த தீவுக்குள்ளே ஒரு சின்ன மியூசியம் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மியூசியத்துக்குள்ளே உள்ள நுழைஞ்சோம். அதில் நிறைய பொருட்கள் காட்சியகப்படுத்தப்பட்டிருக்கு. அதில் முக்கியமான ஒரு விஷயம் ராமர் பாலத்தில் யூஸ் பண்ணப்பட்ட ஃப்ளோட்டிங் ஸ்டோன், மிதக்கும் கற்கள். இதை பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். சயின்ஸ் பிஹைண்ட் இந்த ஃப்ளோட்டிங் ஸ்டோனை பற்றி கேட்டிங்கன்னா, எரிமலை குழம்புகள் வந்து கடல் தண்ணியில் கலந்து இந்த ஸ்டோன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். இந்த கற்கள் முழுக்கவே கேஸ் பபுள்ஸ் மூலியமாக ஃபார்ம் ஆகுறதுனால இது வந்து தண்ணீரில் மிதக்குது. மியூசியத்தில் மற்ற விஷயங்களையும் பார்த்துட்டு ஷீஷோர் பக்கமாக போனோம். ஐலாண்டுடைய அந்த பகுதிக்கு போனோம். இங்கே ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான பீச் வியூ நம்மளுக்கு கிடச்சிது. இந்த இடத்துல வந்த டூரிஸ்டோட டூரிஸ்ட்டாக ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து இந்த பீச்சில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஐலாண்டுடைய என்ட்ரன்ஸை நோக்கி புறப்பட்டோம். ஐலாண்டுடைய என்ட்ரன்ஸில் நமக்கு வர வேண்டிய போட்டுக்காக அங்கே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட வெயிட் பண்ணோம். கொஞ்ச நேரம் அங்கே ஓய்வு எடுத்துட்டு மறுபடியும் நம்ம வந்து போட் ஹவுஸை நோக்கி பயணப்பட்டோம். மக்களே, இந்த பதிவு உங்களை கவர்ந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. சூன் உங்களை ஒரு நல்ல விலாகில் வந்து சந்திப்பேன். Until bye from Fatherland vlogs.